தேவையான பார்க்கலாம் பச்சை மிளகாய் மூன்று நம்பர் பொடிதாக நறுக்கிய போன்லெஸ் சிக்கன் சோம் சிறிதளவு இஞ்சி புள்ளி இரண்டு டீஸ்பூன் தயிர் இரண்டு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி ஐந்து கிராம் காஷ்மீரி சில்லி பவுடர் ஐந்து கிராம் மைதா ஐந்து கிராம் அரிசி மாவு ஐந்து கிராம் உப்பு தேவையான அளவு எண்ணெய் தேவையான அளவு பொருட்ச பொருள் தாளிச்சது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் போனஸ் சிக்கன் நீளமா கட் பண்ணது அந்த பேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி வினிகர் அந்த இஞ்சி பூண்டு அதெல்லாம் போட்டு ஒரு பேட்டர் நம்ம இப்ப ரெடி பண்ணிருக்கோம் அந்த பேட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம் சிக்கனை வந்து நல்லா மீதியாகமா வந்து கட் பண்ணிடணும் ஆல்ரெடி சிக்கன் வந்து மேரினேஷன் வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இருக்குது மஞ்சள் தூள் சால்ட்டு கொஞ்சம் வந்து லெமன் ஜூஸ் சிக்கனு அதுல இந்த காஷ்மீரி சில்லி வினிகர் அண்ட் எஜி நல்லா மிக்ஸ் பண்றோம் இந்த மேரினேஷன் வந்து ஒரு ஹாஃப் அவர் வந்து அப்படியே கொஞ்சம் வெளியில் வச்சிடல பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வந்து மினிமம் ஹாஃப் அன் அவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கணும் அப்போ தான் அந்த ஒரு மசாலாலாம் உள்ளே இறங்கியிருக்கும் ஸோ இப்போ வந்து நம்ம இதை எப்படி ஃப்ரை பண்ணுறது பார்க்கறோம் பேனில் நல்லா ஆயில் போட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம் இப்போ இது வந்து நிலம சிக்கன் இருக்கிறதால சிங்கிள் சிங்கிள் பீஸாக வந்து ஃப்ரை பண்ணலாம் இல்லைன்னா எல்லாமே இது வந்து ஜாம் ஆகிடும் ஆயில் வந்து நல்ல ஒரு ரொம்ப ஹை ஃபிளேம் இல்லாமல் மீடியம் ஃபயரில் ஃப்ரை பண்ணாது அவர்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப நீளமான சிக்கன்ன்றதால சிங்கிள் சிங்கிள் பீஸாக வந்து ஃப்ரை பண்ணிக்கிறோம் ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த சிக்கன் ஃப்ரை ஆயிடுச்சு இது வந்து நெய் வேகமா சிக்கன்றதுனால ஜாம் ஆயிடும் தான் ஹாயில் அதனால அது வந்து நல்லா ஒன்னொன்னா கண்டினியூ எடுக்கிற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும் ரொம்ப ஹை ஃபிளேம்ல இருக்கு ஷேவ் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சிக்கன் வந்து சின்ன சின்ன பீஸ் தான் பண்ணாலே போதும் ரொம்ப கலரில் கலர்ல இந்த சிக்கன் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் பிளஸ் சிம்பிள் டிஷ் தான் அது ரொம்ப எளிமையான டிஷ் தான் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மேரினேஷன் ரெடி சிக்கன் இருந்துச்சுன்னா பண்ணிடலாம் அதெல்லாம் அந்த ரெஸ்டாரண்ட்ல ரொம்ப ஃபேமஸான டிஷ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டார்டர் தான் இது வந்து பாத்தீங்கன்னா பொரிச்ச கோழி தாளிச்சது வந்து ஜென்ரலா பார்த்தா கேரளா டிஷ் அது ஸோ நம்ம வந்து இந்த ரெஸ்டாரண்ட்ல இந்த கச்சம்பருக்கு தகுந்த மாதிரி இந்த டிஷ் வந்து சேக் பண்ணிருவோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃப்ரை பண்ணிட்டு அப்படியே லைட்டா கேர்ட் அண்ட் கிரீன் சிலியில டாஸ் பண்றது

ரெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாருமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி அப்படியே சாப்பிடுவாங்க ஸோ நாங்கள் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா அதுக்கு ஜஸ்ட் ஒரு காய் பூ ஒன்று போடுவோம் ஸோ இந்த மாதிரி நல்லா சிங்கிள் சிங்கிள் பீஸாக வந்து அந்த சிக்கன் வந்துட்டோம் இப்போ வந்து நம்ம இந்த புரிச்சி கோழி ரெடி ஆயிடுச்சு இதுக்கு தாய்ச்சூ எப்படி பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம் ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கிறோம் ஆனால் வந்து ஒரு நல்ல ஒரு வாசனை இருக்கும் அதில் நான்வெஜ் ஃப்ளேவர் இருக்கிறதால நம்ம சோம்பு ஆட் பண்ணுறோம் அதுக்கப்புறம் பொடிதாக நறுக்கி பச்சை மிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம் உங்களுக்கு முப்பது மாதிரி நீங்கள் கொஞ்சம் பட் காலை வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம் அது அடுத்து கருவேப்பில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம் இது நல்லா சாட்டே பண்ணிக்கிறோம் நம்ம

ரொம்ப சிம்பிள் குக் ஆயிடுச்சு வச்ச கோழி வந்து பண்ணிக்கிறோம் நல்லா பண்ணிக்கிறோம் ஒன்னு பாத்தீங்கன்னா தயிர் இந்த கிரீன் சில்லி பருவப்பில எல்லாம் வந்து லஞ்ச் டைப்ல டின்னர் டைப் பாத்துல ஏன்னா அந்த எல்லாருக்கும் சிக்கன் சிக்ஸ்டி வந்து நேரத்துல இந்த மாதிரி கொஞ்சம் சிக்கனை வந்து நல்லா நில நிலமா கட் பண்ணி அதை ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கு வந்து தாளிச்சது மாதிரி வந்து ஒரு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம் ஸோ இப்போ வந்து பொருட்சிகள் தாளிச்சு ரெடி ஆயிடுச்சு ஸோ எப்படி பிளேட்டிங் பண்றது பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் ஆனியன் ரிங்கு வித் லெமன் என்ன மாதிரி சிக்கன் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேங்கியும் வந்து கம்மியாக இருக்கிறது லெமன் ஆட் பண்ணிக்கலாம் அதான் நம்ம ஜென்ரலாக வந்து வந்து லெமன் வச்சு செப்பாங்க இப்ப வந்து புரிச்ச கோழி ரெடி ஆயிருச்சு ரொம்ப சிம்பிள் ஏன்னா இப்ப வந்து இந்த இதோட டிஷ் ஃபேமஸ் என்னன்னா இப்ப குழந்தைகள் வந்து இந்த பெரிய பெரிய சிக்கன் கூட சாப்பிட முடியாத நேரத்தில் அவங்க வந்து இந்த சின்ன சின்ன நீளமான சிக்கன் நம்ம ஃபிரை பண்ணி பண்ணிருக்கோம் அதாவது ஈஸியா சாப்பிடலாது நீங்க வீட்டில் செஞ்சு பாருங்க ரொம்ப ஈஸி Terima <laughs>